டுமுக்குட்டி, டுமுக்குட்டியோட ஸ்நாக்ஸ் டைம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாரு. சவுண்டு கேட்குதுங்களா? ஏண்டி செல்லம் பட்டுக்குட்டி, டேஸ்ட்டாக இருக்காடி பெத்தாலு? அம்மளு சும்மா நேரத்துல இங்கே உட்காரு, கட்டல் மேலே உட்காந்து படுத்துங்க, எல்லாம் பண்ணு. லைவ் போடுறாங்க, இல்லை உன்னை பாடுறா வா மயிலோ உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா சீனை போட்டுட்டு பீரோ கடியில் போய் உட்காந்துக்கோ. அது வால் கூட தெரியக்கூடாதுன்னு உள்ளே இழுத்து வச்சு உட்காந்துக்கோ. ஆ எப்பா தம்பி, இந்தாப்பா அது போடுகிறேன். ம் சாப்பிடுப்பா. இந்த மாதிரி ரேராக எப்பயாவது கேட் ஃபுட் சாப்பிடுவான். அது ராயல் can, பெரிய ராஜ பரம்பரை, இதெல்லாம் சாப்பிட மாட்டார். எது இந்த பியூர் பட்டு விஸ்காஸு இதெல்லாம் சாப்பிட மாட்டார். மொதல் மியாவும் சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ராயல் can சரி வாங்கி கொடுக்குறேன். ராயல் can ஏ தம்பி, பியூர் பட்டு விஸ்காஸ் எல்லாமே பியூர் பட்டில் ஆறு கிலோவே எட்நூற்றி சில்லறையெல்லாம் ஆஃபரில் வரும். அப்போ பாவம் இன்னும் இருக்க கேட்டுக்கெல்லாம் அதுதான் வாங்குறது. இது நானூறு கிராமே தலைவருக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபாய் முந்நூற்றி சில்லறை வருது. பெரிய ராயல் பரம்பரை. ஏங்க சார், ராஜ பரம்பரை தானே நீங்கள்? பார்க்குறத பாருங்கள். சரி சரி சரி, சும்மா சொன்னேன். சாப்பிட்டு சாப்பிட்டு. உனக்கு எது பிடிக்கும் சாப்பிட்றீ. உடனே கோவம் வருது பார்த்தீங்களா? சீனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சீனு முறைக்கிற, ஏதோ போனால் போகுது, சிக்கனுக்கு பொதுவாக இதை சாப்பிட்றதே பெருசு, ரொம்ப பண்ணாத அப்படிங்கிறியா? பார்த்தீங்களா எப்படி முறைச்சிட்டு பார்க்குறது. பெரிய சீனு தான், சீன் பார்ட்டி மயிலோ. உங்கள் தலைவர் ரொம்ப ஓவர் சீன் போடுறாரு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. அக்காவுக்கு ஒன்று தரையாடி பட்டுக்குட்டி. லட்டு லட்டுமா அப்படின்னு தங்கம். சரி புள்ள சாப்பிட்டோம். சாப்பிட்டு இந்த பாலை கொஞ்சம் விட்றா தம்பி.